தானியம். 3 ஸ்டேஜஸ், 3 ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லலாம் இல்லையா? எல்லாம் சொல்லுங்கள் ஸ்டெப்ஸு. அவ்வளோ இங்கிலீஷ் தெரியும் எல்லாருக்கும். Step by ஸ்டெப்பாக தான் நடக்குது எல்லாம் இல்லையா? ஒரு ஒரு படிப்படியாக தான் கர்த்தர் கொண்டு போகிறாரு. நிறைய பேருக்கு இந்த படிப்படியாக போகிறது பிடிக்காது. அவங்களுக்கு எப்படின்னா தாவிரணும், இதிலிருந்து அதுக்கு தாவிரணும், அதுலேருந்து அதுக்கு தாவி, அதுலேருந்து அதுக்கு அப்படி போயிடணும். தாவுறது அவங்களுக்கு லீப்பு. ஃபெய்த்துன்னு என்ன நினச்சிருக்காங்க? லீப்புன்னு நினச்சிருக்காங்க. லீப் ஆஃப் ஃபெய்த்து, படிப்படியாக போகிறதுன்னு நினைக்கிறாருல. ஆனால் கர்த்தர் படிப்படியாக தான் வேலை செய்கிறார். அவர் எப்பவுமே இந்த விதைப்பு அறுப்பு தான் அடிப்படை பிரமாணம். அதான் சொல்கிறேன், விதைப்பு அறுப்பு தான் அடிப்படை பிரமாணம். அப்போ இந்த ஸ்டெப்ஸை விரும்பாதவர்கள், லீப்பை நம்பி இருக்கிற ஆட்கள், எல்லாம் தாவிரணும்னு நினைக்கிற ஆட்கள் ரொம்ப டேஞ்சர். அது வாழ்க்கையில் அவங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். பாருங்க, இந்த மாடியில் இருக்கிறேன்னு வைங்க, கீழே வர்றதுக்கு தாவணும்னு நினச்சேன்னா படிக்கட்டா, அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது. எவன் இந்த படிக்கட்டில் ஏறி மொல்லமாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக இறங்கி கீழே போகிறதாக்கும், நான் நேராக அப்படியே போயிடுறேன்னு போனால் அவ்வளோதான். ஆஸ்பத்திரியில் கையை காலை உடச்சிட்டு எலும்பு கட்டு போட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான். எல்லாத்தையும் தூக்கி கட்டிடுவாங்க. முட்டாளுக்கு அதுதான் நடக்கும். புத்திசாலியாக இருக்கவன் என்ன பண்ணுவான்? இவன் உளுந்து அடிபட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்க, அவன் மொல்லமாக ஒரு ஒரு படிக்கட்டாக இறங்கி வந்து கரெக்டாக வேலையை பார்த்துட்டு இருப்பான். அவன் எந்த அடியும் இல்லை, எந்த வலியும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கிறான் அவன். அந்த படி வச்சிருக்கிறதுக்காக ஒரு நோக்கம் இருக்குதுங்க. சும்மா வச்சிருக்கிறாங்க அலங்காரமாக, அது படி டெக்கரேஷனுக்காக வச்சிருக்காங்க கிடையாது. மேலே இருக்கிற ஆளு கீழே பத்திரமா இறங்கி வர்றதுக்காக தான் படி. இது தேவையில்லைன்னு நினைக்கிற ஆள் பெரிய முட்டாள். அவன் வந்து அடிபட்டு விழுந்து கிடப்பான், அவனால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அடுத்த 6 மாதத்துக்கு காலில் கட்டு தான், எல்லா வேலையும் நின்று போயிடும், ஒன்றும் முன்னேற்றம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. லீவ் போட்டு சம்பளம் இல்லாமல் வீட்டில் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனால் படிக்கட்டில் இறங்கி வந்தவன் கொஞ்சம் லேட் ஆகும், இவன் வந்ததை விட கொஞ்சம் லேட்டாக வரும், அவ்வளோதான். இவன் வந்து என்ன பிரயோஜனம்? அவன் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் லேட்டாக வந்தாலும் வலி இல்லை, வேதனை இல்லை, எல்லாம் இருக்குது, எல்லாம் பத்திரமா இருக்குது. சந்தோஷமாக போய் அவன் பாட்டுக்கு வேலையை நான் எந்த எலும்பும் உடையாது, ஒன்றும் ஆகாது, எந்த பாதிப்பும் இல்லை, இல்லைங்களா? ஏறுறது எடுப்போம். இப்போ இறங்குறது சொல்லியாச்சு, படி படி சொல்கிறேன், படிப்படியாக நடக்குதுன்னு இப்படியெல்லாம் சொன்னால் தான் விளங்குது. ஏறணும்னு வைங்க. இப்போ ஏறுனது எப்படி ஏறுறேன் நான்? இப்போ முடிஞ்ச உடனே எப்படி ஏறுறதுன்னு கவலை இல்லையா இருக்கிறேன் நான்? கிடையாது. படி வச்சிருக்கிறாங்க, அந்த மரியாதையாக போய் இங்கே இப்படி இறங்கி அப்படி போய் படியில் ஏறி அங்கே போய் படியில் ஏறி போயிடுவேன் நான் க்ளீனாக. அதனால அதை பற்றி பெரிய கவலை கிடையாது. எனக்கு 2 கால் இருக்குது, நல்லா நடக்க முடியுது, கடகடன்னு இறங்கி ஓடிடுவேன் நான். ஒரு ஒரு படியாக ஏறி மேலே போய் சேர்ந்துருவேன், அதை பற்றி ஒரு கவலை கிடையாது. ஆனால் இந்த தாவர ஆள் இருந்தான்னா அவனுக்கு இப்போ மேலே போகிறதுன்னு நினைக்கும் போது கவலையாக தான் இருக்கும். அந்த பில்டிங்கை முதல்ல இப்படி பார்ப்பான், ஏன்னா அவனுக்கு இந்த ஸ்டெப்ஸு புத்தியே கிடையாது பாருங்க. ஸ்டெப்ஸில் ஏறி போகணுன்ற அந்த எண்ணமே கிடையாது அவனுக்கு, தாவிடணும். அதனால நம்ம ஓ இவ்வளோ பெருசாக இருக்க அப்படின்னு பார்ப்பான். சரி நம்ம ஓடி இப்போ வந்து தாவிடலான்னு சொல்லி பின்னால் நின்று ஓடி வந்து பார்ப்பான். கிட்ட வந்தோன்னே நடக்காதுன்னு இன்னும் கொஞ்சம் தூரம் போய் நல்லா ஓடி வருவோன்னு இப்படியே தூரம் போய் தூரம் போய் ஓடி வந்து கடைசியில் வெறுத்து போயிடும், சலிச்சு போயிடும். வெறுப்பும் சலிப்பும் விரக்தியும் உண்டாயிடும். முடியாது நம்மளால். என்ன அது இவ்வளோ உயரமாக இருக்குதே, எப்படி இதில் தாவி ஏறுறது? நம்ம கொஞ்சம் கூட யோசனை இல்லை பாருங்கள். படிக்கட்டு அதுக்கு தானே வச்சுருக்கிறாங்க. இதை பற்றி கவலைப்பட வேண்டியதே கிடையாது. One step at a time. ரொம்ப பலவீனமான ஆள் கூட, ஏற முடியாத ஆள் கூட கொஞ்சம் அந்த புடியை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சா கொஞ்சம் லேட் ஆகலாம், ஆனால் கரெக்டாக போய் சேரலாம். அது வந்து ஸ்லோ மெத்தடு, ஆனால் கடவுளுடைய மெத்தடு அது. அதனால அது ஷுவர் மெத்தடு, அது நல்ல மெத்தடு. கடவுள் எல்லாத்தையும் அப்படி வச்சுட்டாரு. எல்லாத்தையும் டைரக்டாக இங்கேருந்து அங்கே தாவர மாதிரி வைக்கல. கடவுள் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு ஸ்டெப்பாக முன்னேறுற மாதிரி வாழ்க்கையை டிசைன் பண்ணி கொடுத்துட்டாரு நமக்கு. அப்போ வாழ்க்கையில் முன்னேறணுமா, நல்லா வரணுமா, வெற்றி பெறணுமா, வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனான்னு எழுதியிருப்பாங்க. வர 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 தான், ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக தான், ஒரே அடியாக இல்லை, ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தான். நிறைய பேர் அவசரப்படுறதை பார்த்தா நமக்கே பயமாக இருக்குது, எங்கே கூச்சிட போகிறான் நான் தாவணுன்ற மூடில் இருக்கிறாங்க நிறைய கிறிஸ்டியன்ஸு. அப்படி கிடையாது, வர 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 விருத்தி அடைந்து. அப்போ வசனத்தை உள்ளத்தில் விதைக்கும் போது அது எப்படி ரிசல்ட்டை உண்டாக்குது? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உண்டாக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக Step by step, அடுத்த ஸ்டெப், இதுலேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போ, அடுத்த ஸ்டெப்லேருந்து அடுத்த ஸ்டெப்பு, அப்படி தான் ரிசல்ட் உண்டாகுது பாருங்கள். எனக்கு வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய காரியம் பாருங்கள், அவசரப்படக்கூடாது. Step by step, ஒரு ஒரு ஸ்டெப்புலையும் கொண்டாடணும், மகிழணும். ஏன்னா அவ்வளோ கிட்ட வந்தாச்சு, வந்துருச்சு, கிட்ட நெருங்கியாச்சு, கோலுக்கு நெருங்கியாச்சு. இப்போ எவ்வளோ தூரம் வந்துட்டேன், இன்னும் சந்தோஷமாக இன்னும் போக வேண்டியது இருக்குது. ஆனால் இவ்வளோ தூரம் எப்படி வந்தேன், அதே மாதிரி மீதி தூரமும் ஏறிடுவேன். Step by step. வாழ்க்கையை அப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பில் ஆரம்பிக்கிறோம். குழந்தை பிறக்குது, யாராவது 25 வயசு குழந்தைய நேரடியாக பெற்றுட்டீங்களா? குழந்தை பிறந்தவனம்மா அப்படி இருக்கிறேன்னு கேட்டுச்சா? ஹலோ, நடக்கவே நடக்காது. குழந்தை பிறக்கும்போது அது ஒன்றுமே முடியாது பாருங்க, ஆன்னு கிடக்குது, அவ்வளோதான். அது என்னன்னு ஒன்றுமே புரியாது. அதை பார்க்க வந்த அப்பா என்ன இப்படி ஒன்று பெற்றிருக்கிறிய ஒன்றுமே அப்படின்னு சொல்லுவாரா? கிடையாது.
புரியுது அவருக்கு. அந்த குழந்தைய எடுத்து கொஞ்சுறாங்க. ஏன்னா அந்த குழந்தைய பார்க்கும்போது எதிர்காலத்தை பார்க்க முடியுது, ஒரு பெரிய மனுஷனை பார்க்க முடியுது, காலேஜுக்கு போய் டிகிரி வாங்கி வேலைக்கு போய் பெரிய வெற்றிகரமாக வாழ்கிற ஒரு பிள்ளையை பார்க்க முடியுது, வளர்ச்சியை பார்க்க முடியுது. பிள்ளையை பார்க்கும்போது ஐயோ என்ன இப்படி பிறந்துருச்சே, ஒன்றுமே முடியல, இதுக்கு ஒன்றுமே தெரியலன்னு யோசிக்கிறது இல்லை. நம்ம இன்பில்ட்டாக நமக்குள்ளே இருக்குது. இது இப்படி தான் கடவுள் இப்படி தான் வச்சிருக்காரு. இது காட்ஸ் மெத்தடு. கடவுள் எப்படி ஆரம்பிக்கிறாரு? விதையில் ஆரம்பிக்கிறாரு. எப்படி அந்த குழந்தை உண்டாச்சு? ஒரு விதை மூலமாக உண்டாச்சு. அந்த கற்பத்தில் போன ஒரு விதையின் மூலமாக உண்டாச்சு. அந்த விதை தான் இப்போ இந்த குழந்தையா வந்து பிறந்திருக்குது. இந்த பிறந்த குழந்தை கூட ஒரு சின்ன ஒரு முளை கிளம்புன மாதிரி தான் கிளம்பி இருக்குது. இது பிறகு கதிராகி கதிரில் தானியம் வந்து பெருசாகும் அது இல்லைங்களா? நம்பிக்கை இருக்குது நமக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறதுக்கு நம்பிக்கை இருக்குது. பிறக்கும்போதே குழந்தை பேசிக்கிட்டு நடந்துக்கிட்டு பிறக்கிறது கிடையாது. குழந்தை முத முதல்ல வாய் என்ன கை என்னன்னு புரிஞ்சுக்கிறப்ப பார்த்துருக்கீங்களா நீங்கள்? டிஸ்கவர் பண்ணுது, இதுதான் வாய், இதுதான் கை, விரல் அப்படின்னு. இந்த வாய் கை புரிஞ்சிட்டா பாருங்கள், கை எதுக்குன்னு நினைக்குது, பார்க்குறதெல்லாம் எடுக்க வேண்டியது. வாய் எதுக்கு? வாயில் போட்டுக்க வேண்டியது. அது எதுவாக இருந்தால் என்ன, அது பூச்சியாக இருந்தால் கூட எடுத்து வாயில் போட்டுக்கணும். அது சின்ன கண்ணாடி துண்டாக இருந்தால் கூட எடுத்து வாயில் போட்டு, காசாக இருந்தால் கூட எடுத்து, எதுவாக இருந்தாலும் வாயில், அதுக்கு ஒன்றும் தெரியாது, வாய் போட்டுக்கிறதுக்கு தான் அப்படின்னு எல்லாத்தையும் வாயில் தூக்கி போட்டுக்க வேண்டியது. கடைசியில் கையே தூக்கி வாய்க்குள்ளே போட்டுக்க வேண்டியது. ஆனால் நம்ம பொறுமையாக காத்திருக்கிறோம். ஏன்னா இது ஸ்டெப்ஸு. கை என்ன வாய் என்னன்னு கூட சரியாக விளங்காத ஒரு பிள்ளைக்கு கடைசியில் எல்லாம் விளங்க ஆரம்பிக்குது பாருங்கள். அப்புறம் நமக்கு சொல்லித்தர அளவுக்கு ஆகிடுது. உனக்கு எதாவது தெரியலைன்னா என்ன கேளுன்னு. இருக்கீங்களா? அப்படி பிள்ளைங்க யாராவது இருக்காங்களா உங்களுக்கு? விளங்கலைன்னா சொல்லுங்கள், நான் சொல்லித்தரேன். இருக்கீங்களா? அப்போ முன்பு முளை, பின்பு கதிர், அதன் பிறகு கதிரில் தானியம். Step by step by step. வசனம் உள்ள போது எப்படி வேலை செய்யுது? ஒரு ஸ்டெப்லேருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் பெரிய கொண்டாட்டம் தான். ஒரு முளை வந்த உடனே அதை பற்றி வசனப்படக்கூடாது. என்ன இவ்வளோ காத்திருந்து கடைசியில் திருவண்டு என்னவோ வந்திருக்குது அப்படின்ன கூடாது. இந்த முளை வந்தது கதிர் வரப்போகிறதுன்றதுக்கு அத்தாட்சி இது. அடுத்த ஸ்டெப்பு ரொம்ப மகிமையான ஸ்டெப்பு. அப்புறம் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு ஷுவராக வந்துடும். ஏன்னா கதிர் வந்த பிறகு தானியம் வந்துடும். பொறுமை இருக்கணும். திரும்ப ஒரே ஒரு வசனம், எபிரேயர் 10ஆம் அதிகாரம் எபிரேயர் 10:35, ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். ஆங்கிலத்தில் அருமையாக சொல்லிருக்குது, don't cast away your confidence. கான்ஃபிடன்ஸை தூக்கி எறிஞ்சிடாதீங்க. என்னது நம்பிக்கையை, தைரியத்தைனா நம்பிக்கையை தூக்கி எறிஞ்சிடாதீங்க. ஏன்? அடுத்த வசனம், நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது. பாருங்க, வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை பெறுறதுக்கு பொறுமை தேவையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? வாக்கு தத்தம் இருக்குது, சில நேரத்தில் பெறுவதற்கு நேரம் ஆகுது. ஏன்னா எல்லாம் Step by step தான் நடக்குது. எப்படி வாக்கு தத்தத்தை நம்ம பெறுறோம்? விதை உள்ள போய் நிலத்தில் போய் முளை கிளம்பி கதிர் வந்து கதிரில் தானியம் வர்றது போல அப்படி தான் வருது எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தில். இருக்கீங்களா? எல்லாம் அப்படி தானே வருது. அப்போ அப்படி வருதுன்னா எனக்கு அதில் நம்பிக்கை வேணும். அதனால தான் என்னுடைய தைரியத்தை நான் தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறுவதற்கு எனக்கு என்ன வேணும்? பொறுமை வேணும். பொறுமை இல்லாமல் தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாது. ஆபிரகாமெல்லாம் எப்படி சுதந்திரிச்சான்னு எழுதியிருக்குது, விசுவாசத்தோடும் பொறுமையோடும் எல்லாவற்றையும் with faith and patience they inherited the promises of God. அப்படிதான் சொல்லியிருக்குது. பொறுமையோடும் விசுவாசத்தோடும் ரெண்டுத்தோடும் தான் சமம். வெறும் விசுவாசம் இல்லை. நிறைய பேருக்கு விசுவாசம் புரிஞ்சிச்சு, பொறுமை புரியல. பொறுமைனா என்ன? அப்படியே காத்திருக்கலாயா, என்னைக்காவது ஒரு நாள் நல்லது நடக்கும்னு நம்புகிறேன், அதான் பொறுமை. கிடையாது கிடையாது. அது வந்து உலக பிரகாரமாக சொல்கிறது பொறுமைன்னு. பொறுமைன்னா பைபிள் படி என்ன தெரியுமா? கன்சிஸ்டன்சின்றாங்க. பொறுமைங்கிறது கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சினா நல்ல காலத்துலேயும் கெட்ட காலத்துலேயும், நல்ல சூழ்நிலையிலையும் கெட்ட சூழ்நிலையிலையும், எல்லா சூழ்நிலையிலும் ஒரே மாதிரி இருப்பது, மாறாமல் இருப்பது. இன்றைக்கி என்ன சொன்னனோ அதே தான் நாளைக்கும் சொல்லுவது. இன்றைக்கி நல்லா இருக்கும்போது ஒன்று சொல்கிறது, நாளைக்கு கொஞ்சம் சூழ்நிலை மாறின உடனே வேற ஒன்று சொல்லுவது. கன்சிஸ்டன்சி கிடையாது, அது ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. பொறுமை என்ன அர்த்தம்? இன்றைக்கி சொல்கிறேன், என் தேவன் என்னுடைய குறைகள் எல்லாம் அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குறான்னு சொல்கிறேன். நாளைக்கு பார்த்தா பிரச்சனை இன்னும் ஆழமாயிடுச்சு, இன்னும் பெருசாகிடுச்சுன்ற மாதிரி தெரியுது. அப்பவும் என்ன சொல்கிறேன்? என் தேவன் என்னுடைய குறைகள் எல்லாம் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார்னு சொல்கிறேன். இன்னும் அதை விட பெரிய பிரச்சனை மாதிரி அடுத்த நாள் தெரியுது. அப்பவும் என்ன சொல்கிறேன்? என் தேவன் என்னுடைய குறைகள் எல்லாம் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறை. இதுதான் பேஷன்ஸ். பேஷன்ஸ்ன்றது நாளைக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்றது இல்லை பேஷன்ஸு. பேஷன்ஸ் என்ன? நான் எந்த விசுவாசத்தில் நிற்கிறேனோ அதிலேயே நிற்பது, அதிலே கன்சிஸ்டண்ட்டாக இருப்பது தான் பேஷன்ஸ். அப்போ பாருங்க, இந்த பேஷன்ஸு இருந்தால் என்ன ஆகிறது? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. எதெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்குதோ அதெல்லாம் அப்படி தான் பெற்றுக்கொள்கிறோம். இந்த விசுவாச ஜீவியம் அல்லது இந்த ஆவிக்குரிய வாழ்க்கைங்கிறது சில நேரத்தில் இந்த உலகத்தில் இதை புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தோணும். ஏன்னு சொன்னால் நம்ம ஒரு வழியில் போயிட்டுருக்கோம், எல்லாம் அந்த பக்கம் தான் போகிறாங்க. உலகம்னா எப்படின்னா இந்த இது மாதிரி தான். இந்த ராத்திரியில் மாடுகள்லாம் ஓட்டிகிட்டு போவாங்க இல்லையா? அந்த மாடை கேட்டு பாருங்க, ஏன் அப்படி போகிறேன்னு, அந்த மாடு போகுது அதனால அப்படியே போகிறேன். எல்லா மாடும் எப்படி போதோ அப்படியே தான் மீதி மாடு போகும். அந்த மாதிரி உலகம் ஒரு வழியாக போயிட்டுருக்குது. உலகம் மெத்தடு வேறு. அவங்க வந்து பயம், சந்தேகம், தாழ்ச்சி, அவிஸ்வாசம், இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சகஜம். அப்படி தான் அவங்க எதை எடுத்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க அவங்கள்ட்ட, நீங்கள் எதாவது பெருசாக போய் பேசுனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் முடியாதுப்பா, நமக்கு வேணாம் அதெல்லாம், நாம் வந்து சாதாரண ஆளுங்க, நமக்கு என்னத்துக்கு அதெல்லாம், உனக்கு என்னத்துக்கு அது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. விசுவாசன்றது எதிர்நீச்சல் போடுற மாதிரி. எல்லாம் இப்படி போயிட்டு இருக்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி போயிட்டுருக்கோம். அப்படி போகிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இதுக்கு ரெடியாக இருக்கணும் முதல்ல. அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் கோளரா உனக்கு, ஏன் அப்படி போகிற, எல்லாம் போகிறாங்க அப்படி தெரியுதா உனக்கு, எப்படி எனக்கு சொன்னாங்க நிறைய பேர். என்ன தம்பி ஒரு மாதிரி இருக்கிற, நீங்கள் சிரிக்கிறீங்க இன்னைக்கு, 30 வருஷத்துக்கு முன்னால் நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். எல்லாம் ஒரு மாதிரினா நீ ஒரு மாதிரியா? Follow the footsteps. டே அப்பா, என்ன பெரிய ஞானிகள், எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க ஃபுட் ஸ்டெப்ஸை பின்பற்றி நீயும் போ அப்படின்றாங்க. நான் டிசைட் பண்ணிட்டேன், இவங்க போகிற பக்கம் போகவே கூடாது. ஒருத்தர்கிட்ட எப்படியோ சொன்னேன் நான், நீங்கள் எந்த பக்கம் போகிறீங்கன்னு பார்த்து அதுக்கு எதிர்மறையாக போனால் கரெக்டாக இருக்கும். நான் அதுதான் கரெக்டான பாதை. நீங்கள் போகிறது தப்பானது. எப்படி தப்புன்னு தெரியும்னா நீங்கள் போகிறீங்களே, அதனாலே சொல்லலாம். நான் எதிர்பக்கம் போக ஆரம்பித்தேன். எல்லாம் ஒரு மாதிரி பார்த்தாங்க, நீ மட்டும் என்ன தம்பி எப்படி போயிட்டுருக்கிற, நல்லதில்லை, இது சரிப்படாது, இது பண்ணாது. நம்ம தனியாக போட்டில் இருக்கிறோன்னு வைங்க, போட்டெல்லாம் இந்த பக்கம் போகுது, நம்ம இப்படி போகிறோம், தண்ணி இந்த பக்கம் ஓடுது, நம்ம எதிர்நீச்சல் போட்டுட்ருக்குறோம், கஷ்டப்பட்டு இந்த பக்கம் போயிட்டுருக்குறோம். எல்லாரும் இந்த பக்கம் சுலபமாக போயிட்டுருக்குறாங்க. அவங்க கூட போட்டில் உட்காந்துருக்கிற எல்லாம் அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க, எல்லாம் போட்டு ரோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சர்ருன்னு போகுது. நம்மளுக்கு கூட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க பாருங்கள், போட்டில் இருக்கிற ஆளுங்களே சரியில்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ ஏன் இப்படி போகிற, எல்லாம் அப்படி போகிறாங்க இல்லையா. நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களை சொல்கிறேன், உனக்கு என்ன கோளாறு, எல்லாம் இப்படி போறான்னு நீ அப்படி போற, நீ அப்படி போ, உட்காரு, அப்படி பண்ணாத, இதை செய்யாத, அது வேணாம் உனக்கு. இதனால தான் இந்த விசுவாச வாழ்க்கை ரொம்ப கஷ்டம், இந்த உபத்திரவத்தினாலேயே. இது என்னன்னா முதல்ல துவக்கத்தில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் பண்ணுறது கரெக்டுன்றது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. நீங்கள் வசனத்தை விசுவாசிக்கிறது, நீங்கள் நம்புறது, நீங்கள் எதிர்பார்க்கறது, இதெல்லாம் நடக்குமான்ற இது. அப்புறம் நீங்கள் தனியாக மல்லு கொடுத்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் வர்றார். ஆண்டவர் சொல்றாப்பா, நீ கரெக்டாக என் பாதையில் போயிட்டுருக்கிற, நீ பயப்படாத, அவங்கெல்லாம் 4 பேர் சேர்ந்துட்டு ரோவ் பண்ணுறாங்க, நல்லா உருன்னு போகுது, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், நான் சொல்கிற பக்கம் நீ தானே போயிட்டுருக்கிற, அதனால் நான் உனக்கு ஒரு மோட்டர் ஃபிட் பண்ணி தரேன், நல்ல ஜெட் மோட்டரு, சும்மா ஆன் பண்ணினா போதும் பிச்சுட்டு போயிடும். ஓ ஓ ஓ, தண்ணி எந்த பக்கம் வந்தா என்ன, இந்த மோட்ரு அதை காட்டிலும் வேகமானது, உன்னை எங்கே கொண்டு போகணுமோ சீக்கிரம் கொண்டு போய் சேர்க்கும்பா, நீ பயப்படாத, என் வல்லமையை உனக்கு தர்றேன், என் அபிஷேகத்தை தர்றேன், என் அனாயிண்டியை தர்றேன், என் பலத்தை தர்றேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, கொண்டாந்து மோட்டரை ஃபிட் பண்ணி விடுறாரு. மோட்டரை ஃபிட் பண்ணி விட்டோன்னு வேகத்தை பார்த்த உடனே போட்டில் இருந்த ஆளுகள்லாம் சரியாயிடுறாங்க. சொன்னது கரெக்டு தான், நீ சொன்னது. அப்புறம் இவங்க இம்சை கொஞ்சம் நிற்கும். அப்புறம் அந்த பக்கம் போகிறவனு ஒரு மாதிரி பார்த்தான் பாருங்க, இப்போ ஆச்சரியத்தோட பார்ப்பான், அடே திருப்பு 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 எப்படி போகலாம், அது நல்லா இருக்குதே. அவர் போகிறது நிறைய பேர் இப்போ யூட்டர்ன் எடுத்துட்டு இருக்கிறாங்க. முதல்ல கொஞ்சம் கஷ்டம், ஆனால் நீங்கள் உங்களை மாத்துறது இல்லாமல் நிறைய பேரை மாற்றிடுவீங்க. தேவனுடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும், தேவனுடைய ராஜ்யம் வரும், பரலோகத்து சித்தம் இந்த பூலோகத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். இதுதான் விசுவாச வாழ்க்கை. இப்படித்தான் தேவனுடைய ராஜ்யம் வேலை செய்கிறது.